Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா பன்னீர் ரோஸ். இந்த பன்னீர் ரோஸ் வந்து எப்படி நம்ம தொட்டியில் வச்சு ஈஸியாக வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் ரோஸ் வளர்க்குறது வந்து சூப் சிம்பிளானது தான் ஃப்ரெண்ட்ஸ். மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், தேங்காய் நார், மண்புழு உரம், முக்கியமாக மாட்டுச்சாணி, காய்ந்த மாட்டுச்சாணம் இது இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பன்னீர் ரோஸ் செடி எல்லா ரோஸ் செடிகளுக்கும் போடலாம். முக்கியமாக பன்னீர் ரோஸ் செடி சூப்பராக வளரும். இந்த கலவையெல்லாம் கலந்து ஒரு சின்ன டப்பா எடுத்து நீங்கள் இந்த பன்னீர் ரோஸ் வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்தீங்கன்னா சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் ரோஸ் வந்து மொக்கு வச்சதுக்கப்புறமா பூ பூக்கும். அந்த பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளையாக நீங்கள் கட் பண்ணி விடணும். மறுபடியும் அந்த கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் மொக்கு வச்சு மறுபடியும் பூ பூக்கும், மறுபடியும் கட் பண்ணி விடணும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக பன்னீர் ரோஸ் வந்து வளரும். ஈஸியான முறையில் பன்னீர் ரோஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வளர்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம மொட்டை மாடி தோட்டத்தில் இருக்கிறதுனால தண்ணி வந்து டெய்லியுமே நம்ம மொட்டை மாடி தோட்டத்துக்கு வந்து தண்ணி விட்டுடணும். அப்போ தான் வந்து செடிகள் நல்லா பச்சை பசேர்னு நல்லா வளரும். வெயில் டைமில் வந்து டூ டைம்ஸ் வந்து செடிகளுக்கு தண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.